திருநெல்வேலியில் கொல்லப்பட்ட கவினுடைய குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியின் எம்பியுமான திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காரு. ஏற்கனவே கவினோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து பேசியிருந்தார். என் தலைவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோனில் பேசியிருந்தேன், திருமா வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, இந்த விஷயம் பாராளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு மீன்வழி கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நடந்துருந்துச்சு. சுஜித்தோட அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா பற்றின தகவல் எதுவும் இல்லை. சுபாஷினியும் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் அவர்கள் கவினோட வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுகிறாங்க. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் கிட்ட முக்கியமான பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. சுபாஷினி பற்றிய விஷயங்களாகட்டும் சரி, சுஜித் பற்றின விஷயங்களாகட்டும் சரி, பல விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த ஒரு கேப்புக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் KN Nehru ஆகட்டும் சரி, ஜான் பாண்டியன் ஆகட்டும் சரி, கனிமொழி எம்பி ஆகட்டும் சரி, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கவினோட வீட்டுக்கு வந்து போய் வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. திருமாவளவன் கிட்ட அவங்க அம்மா என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இருக்கா, நான் அதையாவது சொல்லுங்கன்னா அது கூட சொல்ல மாட்டேங்க.
ம்.
இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. உடனே திரும்பியும் அதே தான் கேட்பாங்க. உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன?
எவ்வளோ நேரம் ஸ்டேஷனில் உங்களை உட்கார வச்சுருந்தாங்க?
ஒரு 3 ஹவர்ஸாக உட்காந்துருப்பேன்.
இப்போ அது வரலும் பாடி அங்கே மார்ச்சுரியில் வச்சுட்டாங்க. ஆ. அது
அது இவன் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
ஃப்ரெண்டுமா ஃப்ரெண்டுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணிவிட்டு நானும் கவினும் லவ் பண்ணுறோம், அதனால் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் இன்னைக்கு, உங்கள் வீட்டுக்கு நான் வரேன் உங்கள் வீட்டுக்குன்னு சொன்னேன்.
ம் ம்.
எனக்கு அந்த அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் உடன்பாடு இல்லைன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்க, எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் பிள்ளைகிட்ட பேசணும், யார் வந்தாலும் நல்லா தான் வச்சு பேசணும் அப்படின்னோடனே அம்மா அப்பா பேச கேட்டு நான் மறுபடியும் திரும்பி சொல்லிட்டு எனக்கு திரும்ப
அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
அது இப்போ ஒரு பர்டிகுலராக தெரியல.
ஒரு 6 மாதம், ஒரு வருஷம்,
ஒரு வருஷம்லாம் இல்லை, இந்த 6 மாதம் 4 மாதத்துக்குள்ள.
4 மாதம் தான். ம். வந்து பாப்பா என்ன ஊர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு.
அது
உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன ஊருன்னு சொல்லிச்சு, என்ன சமூகம்
இல்லை, ஊரெல்லாம் சொல்லலை, ஊர் இங்கே திருநெல்வேலின்னு தெரியும்.
தெரியும் தெரியும். ஆ ஆ
இவன் அங்கே சென்னையில் எங்கள் மகனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ கேஹெச்எம்மா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அக்கா தான் அங்கே சர்ஜரி பண்ணாங்க.
பிஹெச்டி. ஆ ஆ. ம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க தமிழ்மொழி டாக்டர் ஹாஸ்பிட்டல்.
ஓகே. ம்
அங்கே அங்கே இருந்தோம். அங்கேயும் வந்து எங்கள் பிள்ளைங்க வந்திருந்தோம். அதில் வந்து மாஸ்டர் போயிட்டு வந்திருந்தோம்.
ம் ம்
அப்புறம் நான் மாஸ்டர் போன உடனே நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டு வந்தியா, ஃப்ரெண்டுனாலும் சொல்லிட்டு வந்தியான்னு கேட்டேன்.
ம்.
இல்லை இப்படி சொல்லலை அப்படின்னு. சரி கிளம்பி உடனே சொல்லிட்டு கிளம்பி.
அது எத்தனை காலம் ஆக்சிடென்ட்?
2 வருஷம்
ஏதோ எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
தெரியாதுன்னு சொல்ல வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதனால
இப்போ கொடுக்குறது பேட்டி
இப்போ பேட்டியில் எதுவுமே தெரியாது.
இல்லை, அது தெரியாதுங்கிற மாதிரி சொல்லலை.
ஸோ வீடியோ ஒன்று
எங்கள் உறவு வந்து எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி.
அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுக்குறது வேறு மாதிரி சொல்லியிருக்கேன்.
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
வீடியோ லைவ் வெளில.
அவங்க அம்மா எனக்கு 12th படிக்கும் போதே எனக்கு ஃபோன் பண்ணி வேண்டாம்னு சொன்னாங்க.
போட்டும், உண்மையாக சொல்லிட்டு உண்மையாக சொல்லிட்டு.
கவின் வந்து பொண்ணு சொல்லிடுவா அப்படின்னு. நான் வந்து ஒரு 20 லட்சம் போட்டு வந்து என் பையனை வச்சுருக்கேன், அதனால பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு.
ம். யார் சொல்கிறீங்க?
சரி, நான் என் பையன்கிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் உங்கள் பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க, அவளும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால தெரியாதுன்னு சொல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாதுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை.
நான் உழைப்பாளி வந்தா
ம்.
இன்னொன்று, அந்த அவள் தம்பியும் என் மகனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்கான், மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அது எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
ம். அந்த பையன் என்ன படிச்சிருக்கான்?
அவன் பிகாம் இதுதான் நேஷ்னல் பிளேயர் தான்.
ம். என்ன
ஒரு 3 மாதமாக அத்லட் பிளேயர்
அத்லெட்
லாங் ஜம்ப் வரான்.
அந்த மாதிரி இது.
ஆ.
ஒரு 3 மாதமாக மட்டும் ஒரு தசா தோசம் சரியில்லாமல் உட்காந்துருக்கான்.
ம்.
உட்காந்துட்டு பெரிய ஆளாக ஒன்றா என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பெரிய ஆளை மர்டர் பண்ணோம்னா பெரிய ஆளாக ஆகிடலாம் இந்த கம்யூனிட்டியில் அப்படின்னு சொல்லி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. சிசிடிவி அந்த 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 இடம் பர்டிகுலர் இடத்துல தான் கிளினிக் இருக்குது. டெய்லி 20 வாட்டி 30 வாட்டி அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு வருவாங்க. அந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, 100% எனக்கு தெரியுது.
சரி,
தெரிஞ்சு தான் அவன் இந்த இடத்துக்கு கரெக்டாக.
அப்போ அந்த வீடியோ எடுத்துருப்பாங்க போலீஸ்.
ஆமாம், இந்த சிசிடிவி பக்கத்தில் போயிட்டு பேசிட்டு தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. ஆனால் அந்த வீடியோ போலீஸ் காமிக்க மாட்டேங்கிறாங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு.
ம்.
டாப்பில் உள்ள வீடியோ மட்டும் தான் காட்டுறாங்க.
சிசிடிவி பார்த்து பேசுனாங்க.
ம்
சிசிடிவி கேமரா பார்த்து பேசுனாங்க. இல்லை இல்லை, இருக்கிற இடம் தெரிஞ்சு.
கேமரா பார்த்துக்கிறதுல கீழே ஒரு கேமரா இருக்குது, அது தெரில, அதில் தெரில. மேலே உள்ள கேமரா ஒரு
இருக்கு
இருக்குது, சரி, ஒரு 5 ஃபுட்டேஜ் இருக்குது. 2 தான் காமிச்சாங்க.
நீ எந்திரிக்க விட்டு எல்லாத்துக்கும் தொந்தரவாக இருக்கும்.
இவங்ககிட்ட 1 காமிச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு 2 காமிச்சாங்க. இன்னும் 3 ஃபுட்டேஜ் காமிக்கல. இவன் மட்டும்தான் பண்ணானா இல்லைன்னா கூட எதிர்த்தாப்புல அந்த ஓடும்போது ஆள் நின்று பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே இருக்குது.
ஒரு ஆள் எப்படி பண்ணியிருக்க
ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஓடுற திசையும் அவன் திரும்ப கிடக்கிற திசையும் வித்தியாசமாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷன்.
ம்.
அதனால் அது கேட்டாலும் அவங்க அப்படிதான் நாங்கள் என்ன கேட்குறோமோ அதுக்கு சமாளிக்க தான் செய்கிறாங்களே தவிர அவன் ஒருத்தனை மட்டும் தான் அக்யூஸ்டாக கொண்டு வராங்க.
இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் இதை பற்றி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
இன்னும்
இல்லை இல்லை, அவன் தெரிஞ்ச ஆள் இருக்கிற இடத்த இனிமேல் தப்பாக பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம். அவங்க சொந்தக்காரர்கள்,
இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க
The entire plan designed by the Kasipalayam inspector.
ம். ம்.
இது வந்து
இன்ஸ்டாகிராம்ல அந்த பையன் வந்து அருவா வச்சு விரைவில் அப்படின்ட்டு
ஸ்டேட்டஸே போட்டிருக்காங்க ஒரு 10 நாளுக்கு முன்னாடி.
இல்லை
அந்த எமோஜி போட்டிருக்கான். அந்த எமோஜியே வந்து இந்த சோறு கடையில் உள்ள அந்த எமோஜி இருக்கும் பாருங்க, இந்த ஃபோட்டோ தான் ரீசெண்டாக போட்டிருக்காங்க.
எதுக்குண்ணா போகிற?
ஆமாம், இந்த
எமோஷன் என்ன பண்ணுறது? இதுவா?
இல்லை, நல்லா தான் பேசுவான், மச்சான் தான் கூப்பிடுவாங்க, நல்லா தான் பேசுவாங்க. வீட்டில் இருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டு போன மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு நேராக.
வீட்டுக்கு ஆனால் போகிறேன்.
சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டு
இப்போ இந்த
பைக்கில் வீடியோ பார்க்கும்போது பைக்கில் ரொம்ப கேஷுவலாக தான் வராங்க. தோல் மேலே கை போட்டு சுற்றி தான் வராங்க.
அது ஒரு வீடியோ இருக்கா?
அந்த அந்த ஆமாம், அந்த இடத்துக்கு வர்ற வீடியோ அதில் ஜேசிபிக்கு இறங்குறாங்க.
அழைச்சிட்டு போகிற வீடியோ.
இறங்கி ஒரு 25 செகண்ட் பேசுகிறாங்க. அந்த டக்குன்னு உள்ளேருந்து அறுபது எடுத்து அப்படியே மல்லு கட்டிட்டு ஒரு 50 மீட்டர் கிட்ட இல்லை, ஜேசிபி அந்த இடத்துல எப்பவுமே நின்று தள்ளி போயிட்டு வீடியோ அவங்க தர மாட்டேங்கிறாங்க.
ஜேசிபியே செட்டப்பாக தான் இருக்குன்னு
காமிச்சது அவங்க ஃபுட்டேஜ் காமிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
போலீஸ் காமிச்சது, போலீஸ் காமிச்சது நம்ம
அதுக்கிட்ட இருந்து நிறைய ஃபுட்டேஜ் இருக்கு, எடுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எடுக்கல.
எடுக்கலாம், அவங்க எடுத்துருக்காங்க, காமிக்க மாட்டேங்கிறாங்க.
நிறைய வீடுகளில் ஃபுட்டேஜ் இருக்குது.
ஆமாம் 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 அது கேடி சங்கர் ஃபுல்லாக ஃபுட்டேஜ்
அதனால தான்
வீடுகளில் ஃபுட்டேஜ் இருக்குது.
இருக்கு.
அவங்க மட்டும்
சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க.
ஒரு அம்மா கைது போட்டாங்க,
இன்னைக்கு உள்ள பிடிச்சி வச்சது ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
மாமாவும் சித்தியும்
ரெண்டு பேரும் சேர்ந்து கைது போடுவாங்க.
இல்லை இல்லை, ஒரு அவங்க அந்த தமிழ்ச்சி அவங்க தான் கம்ப்ளைண்ட்.
இவங்க தானே அம்மா.
மட்டும்தான். விட்னஸ் வந்து 3 பேர்.
அதில் நாம் வந்து வேற ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
கொஞ்சம் அவங்க
இன்னொரு
பண்ணியிருப்பாங்க.
ஆமா, அழிச்சிருவாங்க நிறைய விஷயம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு பையன் நாங்களும் சரி கொடுக்க வேண்டாம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு வந்துட்டோம்.
இன்ன வரலாம் ஐபோன் ஜட்ஜி முன்னாடி 164 கொடுத்து ஐபோனை ஓப்பன் பண்றேன்னு சொன்னா அதுக்கு போலீஸ் ஒத்துக்கல.
ஐட்டை தான் பாஸ்வேர்டு இல்லாமல் எடுக்க முடியும்.
ஐபோன் சொல்ல
ஐஃபோன்
அவங்க பண்ணனா பண்ணலாம்.
இல்லை, ஓப்பன் பண்ண முடியாது. ஆனால் மொத்தத்தையும் இல்லாமல் அழிச்சிடலாம்.
ஃபார்மேட் பண்ணிடலாம், ஃபார்மேட் பண்ணிடலாம்.
எல்லாம் அப்படியே மொத்தமாக அழிச்சாலும் நம்மளுக்கு தான் சாதகமாக வரும்.
அதான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவு தான்.
வீட்டில் தெரிஞ்சாலுமே ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி அப்படியே இருந்துட்டான். அதனால கண்டுக்காம விட்டாச்சு வீட்டில்.
இது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களால் தான் பண்ணியிருக்க முடியும்.
அதான் அவன் ஒரு நாளாக பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை.
இந்த தகவல் வந்து அவங்களுக்கு தெரியாது.
இப்போ அவங்க எல்லாருமே டிசிபி பண்ணிருக்காரு. பொண்ணுக்கு சோசியல் மீடியா பார்த்து.
உங்களை போட்டு.
ஆமாம்.
மௌனம் இருக்கும்போது.
<laughs>